பிரபல மருந்தக நிலையமான Q&Qவின் 55வது கிளை திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்தியா முழுவதும் 55 கிளைகளை கொண்ட Q&Q pharmacy நிறுவனம் தனது 55வது கிளையை சென்னை ஆதம்பாக்கம் ரிங் ரோடு பகுதியில் நிறுவியுள்ளது. இந்த கிளையை Q&Q pharmacy health care லிமிடெடின் CEO Kathirvel திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். இந்த நிகழ்ச்சியில் Q&Q மக்கள் தொடர்பு அதிகாரி ராதாகிருஷ்ணன், ரீஜனல் மேனேஜர் அருண் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய ராதாகிருஷ்ணன், இந்த மருந்தகத்தின் மூலம் 70% வரை மருந்துகள் குறைவாக விலைக்கு கிடைப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த மருந்தகத்தில் பொதுமக்கள் இலவச கண் பரிசோதனை, இரத்த பரிசோதனை உள்ளிட்டவற்றை செய்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதேபோல் இந்த மருந்தகத்தின் மூலம் வீடு தேடி சென்று இலவச இரத்த பரிசோதனைக்கான மாதிரிகள் சேகரிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
மலிவு விலையில் தரமான மருந்துகளை குறைவான விலையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதுக்கு தான் தமிழ்நாடு முழுக்க கடை கிளைகள் திறந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இதில் வெறும் மருந்து மட்டும் இல்லாமல் ரத்த பரிசோதனை பண்ணுற அந்த இதுவும் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது இங்கே நம்மக்கிட்ட. ப்ளஸ் பொதுமக்களுக்கு தேவையான எல்லா மருந்துகளுமே MRP இல்லாமல் அதை விட கம்மி விலையில் கொடுக்குறோம். சில மருந்துகள்லாம் 70-80% கம்மியாக இருக்கும், விலை குறைவாக இருக்கும் மக்களுக்கு. அதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக கொண்டு சேர்க்கறதுக்காக எங்களுடைய டீமாக இருக்காங்க. நம்ம மக்களுக்காக நேரில் தான் வந்து ஸ்டோரில் தான் வந்து நீங்கள் ரத்த பரிசோதனைக்கு சாம்பிள்ஸ் கொடுக்கணும்னு இல்லை, ஃபோன் பண்ணால் போதும், நம்ம ஆட்கள் வீட்டிலே வீடு தேடி வந்து உங்களுடைய ரத்த பரிசோதனைக்கான மாதிரிகளை பெற்றுக்கொள்வாங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக சார்ஜஸ் எதுவும் வாங்குறதில்ல, எல்லாமே இலவசமாக பண்ணுறோம் நம்ம. அதை தவிர ஃபோன் பண்ணால் சொன்னோம், வீட்டில் உட்காந்து அந்த அந்த கன்வீனியன்ஸோடு பண்ணலாம். நீங்கள் டோர் டெலிவரி வசதியும் உண்டு, எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது நம்ம இதில். இதை தவிர உங்களை எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ நம்ம ஸ்டோருக்கு வந்தீங்கன்னாக்கா ரத்த பரிசோதனை இலவசமாக பண்ணிக்கலாம். ரத்த பரிசோதனை, ரத்த அழுத்த பரிசோதனை இலவசமாக பண்ணிக்கலாம். நீங்கள் கண் பரிசோதனை ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் நம்மளோட கடைகள்.